வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கோயில் நீங்க பார்க்கிறதும், நான் பார்த்ததும் என்னது தெரியுமா? இது thrichy பக்கத்துல இருக்குது. ரொம்ப அழகா, ரொம்ப பெருசா, மலை மேல ரொம்ப அமைதியா இருக்குது. இந்த ஒரு ஏரியாக்குள்ள இப்படி ஒரு கோயில் இருக்கான்னே எல்லாரும் நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு அங்க இருக்குது. நிறைய உங்களை ஆச்சரியப்படுத்துறதுக்கான விஷயங்களும் இந்த கோயில் பத்தி இருக்குது. இன்னைக்கு நம்ம அதை பத்தி பார்க்கலாம். இது கோயில் thiruvellarai, திவ்ய தேசங்கள்ல ஒண்ணு. இங்க ramajunar 12 வருஷம் இருந்திருந்தார் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா சொல்றாங்க. இந்த கோயிலோட ஆரம்பம் எப்படி உருவாச்சுங்கிறது கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. sibbi மன்னருங்கிறவர் ராமருக்கே 7 தலைமுறைக்கு முன்னாடி உள்ள மண், அவங்க வம்சத்துல உள்ளவர். அங்க இருந்து அயோத்தி பட்டணத்துல இருந்து இங்க வந்திருக்காரு. காரணம், இங்க ரொம்ப இங்கன்னா ஸ்ரீலங்கா எல்லாம் சேர்ந்த பக்கம் நிறைய அசுரர்கள் அவங்களோட ஆதிக்கம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் கட்டுப்படுத்தணும்னு அவர் அங்க இருந்து இங்க வந்ததா சொல்லப்படுது. இது இந்த sibbi மன்னருங்கிறவங்க ராமருக்கே 7 தலைமுறை முன்னாடினா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பழைய கோயில். அதாவது ஸ்ரீரங்கத்துக்கே பழைய கோயில்னு சொல்றாங்க. ஏன்னா நமக்கு தெரியும் இல்லையா, ஸ்ரீரங்கம் ரெங்கநாத பெருமாள் வந்து நமக்கு தெரிந்த விஷயப்படி ராமரோட குலதெய்வம். அவரை வந்து இந்த எல்லாம் ராமாயணம் இது முடிந்ததுக்கு அப்புறம் அங்கே ஸ்ரீலங்கா விபீஷணனுக்கு வந்து ராமர் பகவானே கொடுத்தது. அவர் கொண்டுட்டு போகும்போது இங்க காவேரி கரையில வந்து அவர் வச்சுட்டு அவரோட பூஜை நேரமானோட பூஜை பண்ணும் போது அவர் இங்கே இருந்துட்டார் அப்படின்னு ஒரு இது சொல்றாங்க. இங்க இருந்து உன்னை நான் அங்க பாக்குறேன், உங்க மண் அங்கேயும் பாக்குறேன்னு அவர் சொல்றாருங்க அர்த்தத்திலையும் இதை ஸ்ரீரங்கத்துக்கு கதை சொல்றாங்க. சோ அதையும் தாண்டி பழைய கோயில் தான், ரொம்ப பழமையான பொக்கிஷமான ஒரு கோயில் தான் இந்த thiruvellarai கோயில். thiruvellarai கோயில்ல வந்து எப்படி நம்ம போய் சேரலாம்னா, thrichy இருக்கா, thrichy பெரம்பலூர் அந்த இதுல நம்ம இங்க இருந்து கன்னியாகுமரி அந்த bypass ரோட்ல போய்கிட்டு இருக்கும் போதே நமக்கு வந்து manachanallur னு ஒரு இதெல்லாம் வரும். அந்த இதுல உள்ள போனோம்னா நல்ல வயல் அதெல்லாம் இருக்கும். அதுல நம்ம போய்கிட்டே இருக்கும் போது ஒரு சின்ன மலை மாதிரி இருக்கு. அந்த மலையை பார்த்தா ஏதோ சின்ன கோயில் இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனா பார்த்தா பெரிய கோயில், 8 ஏக்கர் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, அந்த மாதிரி ஒரு கோயில். நம்ம நார்மலா நினைக்கிற முருகன் கோயில் இருக்கிற மாதிரி ஒரு மலை மேல இது இல்ல. முருகன் கோயில்னு சுத்தி பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஹைட்ல அப்படி பாக்குற மாதிரி இருக்கும் இல்லையா? இது அப்படிலாம் இருக்காது. கொஞ்சம் படியேறின பிறகு ஏதோ சமதளமான ஒரு பூமி இதுலதான் நம்ம இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அவ்வளோ பெரிய கோயிலா இருக்கு. மதில் சுவர்லாம் அவ்வளோ பெருசு. அதை என்ன ஒரு நோக்கத்துல இப்படி எல்லாம் கட்டியிருக்கிறாங்கிற விஷயங்கள் நமக்கு தெரியல. ஆனா கோபுரம் வந்து முதல்ல போனோன்னு இருக்கிறது வந்து கொஞ்சம் முடிக்கப்படாத நிலையில இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நிறைய அதுக்காக வேலைகள்லாம் நடக்குது. அது ஒரு தனி பிரிவாவே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது அந்த விஷயங்கள் வந்து இன்னொரு வீடியோல அதை பத்தி அதுக்கான முக்கியமான ஒரு அமைப்பு அவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த கோபுரம் முழுமையா கெட்டப்படலையா, இல்ல கெட்டினது வந்து சில பேர் சொல்றாங்க பெரிய வெள்ளப்பெருக்கு வரும்போது இடிபாடாயிட்டு, இல்லாட்டி நிறைய படையெடுப்பின் போது இது இப்படி உடைக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கு அவன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது நமக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதுவும் ஒரு அழகுதான், பெருமாளோட இதுல அதுவும் ஒரு அழகா தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கோயிலுக்கு நம்ம போய் சேர்றது வந்து இந்த மாதிரி thrichy bypass ல இருந்து உள்ள போனா வருது. இது நம்ம ஈஸியா நம்ம சென்னையில உள்ளவங்களுக்கு ரொம்ப ஈஸி. 6 மணி நேரம் டிராவல் நம்ம போயிட்டோம்னா நம்ம ஈஸியா பார்த்துட்டு வந்துடலாம். கார் ஆர் பஸ் அதுல எல்லா பாதைகளும் இருக்கு. அந்த இதுல மார்க்கமா நம்ம போகலாம். இல்ல திருச்சிக்கு ஏர்போர்ட்டும் இருக்கு, ஏர்போர்ட் அதுவும் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம். ஆனா எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம கார்ல போகும்போது நம்ம ஈஸியா உள்ள அந்த மெயின்ல இருந்து உள்ள போறதுக்கு அங்க வந்து போறது நம்ம காரோ நம்ம போறது, இல்லாட்டி பஸ் நம்மளே இது பண்ணி அரேஞ்ச் பண்ணி போறது கொஞ்சம் ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கு. கோயில் கீழே நம்ம பார்க்கும்போது கோயில் கீழே ஒரு பக்கம் ஊர் இருக்க மாதிரியும் ஒரு பக்கம் கோயில் இருக்கிற மாதிரியும் இருக்குது. அதனால நமக்கு ஊருக்குள்ள போய் பார்த்தாதான் அங்க உள்ளதெல்லாம் நிறைய தெரியும். நிறைய வீடுகள்லாம் இருக்கு, ஆனா பார்க்க அவ்வளோ தெரியறது இல்ல. கோயில் தனியா ஒரு இருக்கிற மாதிரி தான் தெரியும் அங்க. ஆனா 3000 முன்னாடி அந்த sibbi மன்னர் வந்து இங்க பெருமாளை கண்டெடுத்து இந்த கோயில் கட்டும் போதே பெருமாளே சொன்னாராம், 3500 குடும்பங்களை வைஷ்ணவ குடும்பங்கள் இங்க கொண்டு வந்து பூஜை புனஸ்காரம் செய்யறதுக்குன்னு. அதனால sibbi மன்னர் அங்கே இருந்து இங்க கூட்டிட்டு வந்தாராம். அவங்கதான் இங்க எல்லா பூஜையும் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ramajunar இங்க இருந்து ஒரு 50 குடும்பங்களை வந்து இன்னொரு ஒரு கோயிலுக்கும் பூஜை பண்ண கூட்டிட்டு போயிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க. சோ இந்த sibbi மன்னரோட எப்படி இதை கண்டுபிடிச்சார் அந்த மாதிரி ஒரு கதைலாம் நமக்கு கதைன்னு சொல்லக்கூடாது. இது வந்து நம்மளோட இப்ப நம்மளோட தாத்தா பாட்டியோ நம்மளோட முன்னாடி உள்ளவங்களோட விஷயங்களை யாராவது சொன்னா அந்த கதை என்னன்னு நம்ம கேட்போமா? மாட்டோம் இல்லையா? அது வந்து நடந்தது, அது மாதிரி இதுவும் நடந்ததுதான். ஆனா நம்ம பேச்சு பழக்கத்துல நான் எனக்கு ஒரு பெரியவங்க சொல்றது என்னன்னு சொல்றேன்னா கதைங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிடுறோம். சரியான தமிழ் வார்த்தைகள் பயன்படுத்தவும் நாம் முதல்ல கத்துக்கணுங்கிறது இதுல வந்து தெரிய வருது. அதாவது sibbi மன்னர் அங்கேருந்து இங்க வந்து இருக்கும் போது அந்த கொஞ்சம் ஓய்வெடுக்கிறதுக்கு இந்த இடத்துல அவர் இருந்திருக்காரு. அப்ப வந்து ஒரு வெள்ளை பன்றி உருவத்துல ஏதோ ஒண்ணு அவங்க எல்லாரையும் அங்கேயும் இங்கேயும் ஓட விட்ட மாதிரி இருந்திருக்கு. அப்போ எல்லா கூட வந்த படை வீரர்கள் எல்லாருமே ரொம்ப பயந்துட்டாங்க. அவங்க இந்த விஷயத்தை பத்தி ராஜா கிட்ட சொல்றாங்க. உடனே ராஜா வந்து உடனே போறாரு, அதாவது sibbi மன்னர் போறாரு. போகும்போது பார்த்தா ஒரு அடர்ந்த காடா இருக்கு. அந்த காட்டுக்கிட்ட போகும்போது தான் உடனே அதை விளக்கும் போது உள்ள markandeya magaroshi யும் அவர் கூட சேர்ந்தவங்க தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நடந்ததை சொல்றாரு. பன்னி வந்து பன்றி, வெள்ளை பன்றி கடைசி எங்க போனதுன்னா ஒரு எறும்பு புத்து மாதிரி ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல உள்ள போயிட்டு தான் அங்க காணாமல் போயிருச்சு. இந்த விஷயத்த எல்லாத்தையுமே அவரு மகரிஷிட்ட சொல்றாரு. சொன்னோன்னே ராஜாட்ட அவர் சொல்றாரு, நீ வந்து இங்குள்ள பெருமாளை கண்டெடுக்கிறதுக்காக தான் இவ்வளவு நாளும் இந்த இடம் வந்து காத்துட்டு இருந்திருக்கு. நீ எந்த இடத்துல அந்த எறும்பு புத்து பார்த்தையோ அந்த இடத்துல பால் அபிஷேகம் மாதிரி செய், நீங்க பெருமாள் தோன்றுவாருன்ட்டு. உடனே இவர் பக்தியோட அந்த இடத்துல பண்றாரு. பண்ணும்போது பார்த்தா புண்டரிகாஷ பெருமாளோட விக்கிரகம் கிடைக்குது. அந்த இடம் இப்பவுமே கோயிலுக்குள்ள ஒரு அந்த பலிப்பீடம், அதாவது அந்த கொடிமரத்துக்கு பக்கத்துல பலிப்பீடமா உள்ள இடத்துல இருக்குது. நம்ம கூட வீடியோல அதை எடுத்திருக்கிறோம். அந்த இடம் வந்து நல்லா அழகா இவங்க கோயிலை மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா நமக்கு அந்த இடத்துல போர்டு ஒன்றும் இல்லாதனால அந்த அதோட முக்கியத்துவம் அப்ப தெரியல. அதுக்கப்புறம் அவர் சொல்லும் போது தான் நமக்கு தெரிய வருது. அவருக்கு அப்படி கண்டுபிடித்து அவர் இதெல்லாம் அமைக்கிறாரு. இங்க உள்ள வந்து தாயார் வந்து செண்பகவல்லி அம்மா. அதுல ஒரு அழகான ஒரு கதை இருக்குது. அதாவது இங்க இந்த கோயில்ல எல்லாத்துலயுமே பெருமாள் வந்து தாயாரை முன்விட்டு பின் தான் இருப்பாராம். இங்க வந்து வருடாந்திர பிரம்ம உற்சவம் மாதிரியோ வேற எந்த பூஜைகள் நடந்தாலும் மாசங்கள் எல்லாமே நமக்கு இப்ப ரொம்ப ஈஸியா கூகுள்ல போட்டாலும் தெரிஞ்சிரும். அது போக கோயில் நம்பர் எல்லாம் இருக்கு, கான்டாக்ட் நம்பர், அதுல பார்த்தாலும் கேட்டாலும் சொல்லிடுவாங்க. அந்த இதுல பாத்தீங்கன்னா யூஸ்வலா ஏப்ரல் அந்த டயத்துல நடக்கும். அப்ப மாதிரி நேரத்துல வரும்போது பெருமாள் பின்னாடி வந்து தாயார் முன்னாடி போறது இங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்குமா. இப்ப கூட ஜேஷ்டாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. ஜேஷ்டாபிஷேகம் என்னன்னா கோயில்ல உள்ள இப்ப நம்ம பெருமாளோட விக்கிரகங்களோ வேற எதுவும் சிறு சிறு எதுவும் குறைபாடு அதாவது இருந்தா அதெல்லாம் சரி செஞ்சு இது பண்ணு அவருக்கு எதுவும் ஏற்பட்டிருந்த திருஷ்டிகளை நீக்கிற விதமா அமையறதுதான் ஜேஷ்டாபிஷேகம். இது இந்த விளக்கம் வந்து நம்ம பெருமை டிடிடி திருப்பதி சேனல்ல வந்து அங்க திருமலால் நடக்கும் போது சொன்னாங்க. அதை நான் புரிஞ்சுக்கிட்ட விதத்துல உங்களுக்கு இதுல சொல்றேன். இந்த கோயில்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க உள்ள படிக்கட்டுகள், நம்ம ஏறி போற படிக்கட்டுகள் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஒரு கருத்து இருக்குதான். முதல்ல 18 படி ஏறுறோமா, அந்த 18 படியும் நம்ம குருஷேத்திர போர்ல மகாபாரதத்துல நடந்த குருஷேத்திர போர் 18 நாள் இல்லையா, அதை குறிக்கிறதா இருக்குதான். அதுக்கு பிறகு 4 படிக்கட்டு, அந்த 4 படிக்கட்டு 4 வேதங்களை குறிக்கிறது. அதுக்கப்புறம் உள்ள வந்து பிரகாரங்கள் 5 இருக்கு. அந்த 5 பிரகாரமே நமக்கு 5 நாளே என்னது, நம்ம ஐம்பூதங்கள், அந்த காற்று, நீர், நெருப்பு, ஆகாயம், மண், இது எல்லாத்தையும் குறிக்கிறதா இருக்குதான். இங்க இதை தாண்டி உள்ள போகும்போது தான் நம்ம வந்து பெருமாளையும் தாயாரையும் சேவிக்கிறோம். அதில் இன்னொரு பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க வந்து நம்ம vishnu சித்தரோட பிறப்பிடம். Vishnu சித்தர் நம்ம யார் பெரியாழ்வார்னு பின்னாடி சொன்னா அவர் அவங்க ஆழ்வார், அவர் பெரியவாரோட பிறப்பிடம் இது சொல்ற. இவர் அவங்க தான் பாஷ்யம் எல்லாமே அங்க இருக்க அம்பாக்கு வந்து உபதேசித்தாங்க அப்படின்னு கூட சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க கோயில்ல இன்னொரு முக்கியமான இது என்னன்னா இருக்கிறது, கோயில் உள்ள குளம் வந்து ஸ்வஸ்திக் வடிவத்துல இருக்குது. வசந்த மண்டபம் பக்கத்துல அந்த இது வந்து ஸ்வஸ்திக் ஒரு 51 படிக்கட்டு வச்சிருக்கு. ஒரு பக்கத்துல குளிக்கிறது வந்து இன்னொரு பக்கம் தெரியாது. அந்த எதனால ஸ்வஸ்திக் வடிவத்துல அந்த குளம் இருக்குங்கிறத பத்தி அங்க கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா கோயில் பெருசா இருந்தது, அந்த பக்கம் யாரும் இல்லை. நான் அதனால அதை தெரிஞ்சுக்க முடியல. நீங்க யாராவது இந்த அந்த ஊர்ல உள்ளவங்க இல்ல அதை பத்தி தெரிஞ்சவங்களா இருந்தா கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், மித்தவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட ஒரு வாய்ப்பா இருக்கும்.
1929.
இப்ப அது வந்து தொல்துறை ஆராய்ச்சி அவங்களோட பாதுகாப்புல இருக்குதா சொன்னாங்க. இங்க வந்து 2 குகை கோயில் மாதிரி ஒண்ணு இருக்கு அந்த கோயிலுக்குள்ளேயே. அதுல வந்து mahalakshmi வந்து அம்மா வந்து பெருமாளை தவம் புரிந்து அங்கதான் புண்டரிகாட்சன் தாமரை கண்ணன் வந்து அவங்க முன்னாடி தோன்றி அவர்கள் ஒன்றிணைந்தார்கள்னு ஒரு கதை. அப்புறம் மகரிஷி வந்து முதல்ல தியானம் பண்ணிட்டு இருந்தாரு இல்லையா, அந்த இடமும் அதுதான் அப்படின்னு அந்த sibbi மன்னர்டா இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னாங்க, அந்த இடமும் அதுதான் சொல்றாங்க. ஸோ அது ஒரு அழகான ஒரு தியான மண்டபம் மாதிரி இருக்கு. ரொம்ப பெரிய மெயின்டெனன்ஸ்ல இருந்தாலும் நார்மலா நல்லா தான் இருக்குது.
ரொம்ப பாழடைந்த விதமாலாம் இல்லை. கோயில் நிர்வாகம் நல்லா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்புறம் அந்த கோயிலை சுத்தி வர பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசா இருக்கும், ரொம்ப கிளீனா இருக்கும், இயற்கையோட அப்படி ஒன்றி நம்ம போற மாதிரி இருக்கும். அங்கங்க அவங்க அதுக்கு வெயில் அடிச்சா நமக்கு நிக்கிறதுக்கு மாதிரி, அது வந்து ஆக்சுவலா பெருமாளை சுத்தி வரும்போது, தாயார் சுத்தி வரும்போது அவங்களுக்கு அந்த நின்று பண்ற பூஜைகள் பண்ணதுக்கு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் நமக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் வெயில் டயத்துல போனா. ஆனா அங்க மரங்கள் அவ்வளவு மரங்கள் இருக்கு. நம்ம திருமங்கை ஆழ்வார் வந்து திவ்ய, அவர் எப்போதுமே தென்றல் பத்தியோ தென்றலோட ஒரு காற்று அதை பத்தி ஏதாவது சொல்றார், நல்ல ஒரு மனமா இந்த மனத்தில் காற்று வீச அப்படிலாம் சொல்லும் எப்போதுமே நம்ம thiruvellarai ஒரு மாதிரி தொடர்பு படுத்தி தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அங்க காற்றோட ஒரு முக்கியத்துவம் அந்த கோயில்ல இருக்கு. அதுக்கப்புறம் அங்க வந்து 4000 திவ்ய பிரபந்தத்துல உள்ள பாசுரங்கள் நம்மாழ்வாரும் பாடியிருக்கிறார், திருமங்கை ஆழ்வாரும் பாடியிருக்கிறார். அப்புறம் அதுல முன்ன ஒரு முக்கியமானவர் இந்த thiruvellarai பெருமாளை வந்து எல்லா கோயில்ல உள்ள இதுல திவ்ய பிரபந்தம் பாடும் போதும் இவரோட பாசுரங்களும் இணைத்த மாதிரிதான் பாடுற மாதிரி அமைப்பா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கோயில்ல உள்ள பெருமாள் ரொம்ப முக்கியத்துவமா உள்ளவர். ramajunar பத்தி நான் சொன்னேன் இல்லையா, இங்க இருந்தாருன்னு. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ராமானுஜருக்கு இங்க கொடுக்குற பிரசாதம் வந்து எப்போதுமே தாயார்கிட்ட சன்னதியில வச்சு அவங்களுக்கு கொடுத்த, அவங்களுக்கு சமர்ப்பிச்ச ஒரு தான் திருப்பி இவருக்கு வந்து கொடுப்பாங்க, இங்க வைக்கிறாங்களாம். ஏன்னா அவர் முன்னொரு காலத்துல வரும்போது பசியானோன்னு தாயார் வச்ச நைவேத்தியத்தை எடுத்துதான் இவருக்கு கொடுத்தாங்களாம். ஸோ அது ஒரு அழகான ஒரு வரலாறு சொன்னாங்க. அதை கேட்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுனா கோயில் எப்போதுமே நல்லா அழகா மங்களகரமா இருக்கு பார்க்க. இங்க எப்போ தினம் தினம் உள்ளதுக்குமே எவ்வளோ ஆட்கள் கம்மியா இருக்க மாதிரி இருந்தாலும் அழகா வாத்தியங்கள்லாம் வாசிச்சுதான் ஒவ்வொரு பூஜைகள்லாம் அழகா இருக்கு. அங்க அதை வந்து சொல்றாங்க, thiruvellarai கோயிலை நினைச்சாலோ அதை பத்தி இப்ப அந்த கோபுரம் அதெல்லாம் பார்த்தாலே நமக்கு புண்ணியம், பாவங்கள் எல்லாம் விலகுது அப்படின்னு சொல்றாங்க. அங்க இப்பமும் நீங்க உள்ள போகும்போது 2 வாசல் இருக்கும். உத்தராயணம் தாட்சாயணம் 2 இதுக்கும் தனி ஒரு படிக்கட்டு மாதிரி நம்ம ஏறி தான் கோயில்ல மேல ஏறுவோம். அங்க ரெண்டுக்கு ஒரு 6 மாசம் இதுவும் ஒரு 6 மாசம் அந்த வாசலும் திறந்திருக்கும். ஓகே, இன்னும் இந்த கோயில் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது நிறைய இருக்கு. இதுல அவங்க பாடின பாசுரங்கள் என்னென்ன, அதை பத்தின எல்லாமே உங்களுக்கு இனி வரும் வீடியோக்கள்ல சொல்றேன். thiruvellarai கோயில் மற்ற எபிசோடு மாதிரி நம்ம பார்த்தாலே எக்கச்சக்கம் பார்க்கலாம் போல. அவ்வளோ விஷயங்கள் அதுல புதைந்திருக்கு. ஒவ்வொரு திவ்ய தேசங்கள்லயும் நம்மளோட இன்றைய வாழ்க்கைக்கும் நம்ம ஆன்மாவுக்கான தெளிவுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை ஆழ்ந்து நம்ம தெரிஞ்சுக்கிட முயற்சிப்போம். அதை நோக்கிய பயணமாக இனி வரும் ஒவ்வொரு வீடியோவும் இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க கமெண்ட் பண்ணுங்க.